எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட எண்ணூர் பகுதி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு வழி செய்வதோடு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும் என சௌமியா அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். மிக்ஜாம் புயல் மழை பாதிப்பின் போது மணலி பகுதியில் உள்ள CPCL தொழிற்சாலையில் இருந்து வெளியேறிய பெட்ரோலிய எண்ணெய் பக்கிங்ஹாம் கால்வாயில் கலந்து கொசஸ்தலையாறு மற்றும் எண்ணூர் முகத்வார பகுதியில் பரவி மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. சென்னை எண்ணூர் அருகே உள்ள சிவன்படைக்குப்பம் பகுதியில் உள்ள கமலம்பாள் நகர் உள்ளிட்ட இடங்களில் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட இடங்கள், கொசஸ்தலை ஆற்றின் முகத்வாரத்தில் எண்ணெய் கலந்த பகுதிகளை பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி இன்று நேரில் பார்வையிட்டார். வெள்ளம் பாய்ந்த மீனவ குப்பங்களிலும் எண்ணெய் கழிவுகள் படிந்த இடங்களிலும் மக்களை நேரில் சந்தித்த சௌமியா அன்புமணி அப்பகுதி பெண்கள் மற்றும் இளைஞர்களுடன் உரையாடி பாதிப்புகளை கேட்டறிந்தார். எண்ணெய் கசிவால் மூச்சு திணறல், சுவாச கோளாறு உள்ளிட்ட நோய்களுக்கு ஆளானதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். மீன்பிடி படகுகளும் வலைகளும் பாழாகி போனதாகவும் வாழ்வாதாரம் இழந்து உணவுக்கு கூட கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் சௌமியா அன்புமணியிடம் அவர்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சௌமியா அன்புமணி, எண்ணெய் கழிவுகளால் மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக முடங்கிவிட்டதாக தெரிவித்தார். அரசாங்கமே மக்களை கைவிட்டுவிட்டால் பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கே போவார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களின் கழிவுகள் கொசஸ்தலை ஆற்றில் கலப்பதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக தெரிவித்த அவர், மக்களின் வாழ்வாதாரத்தை காக்க ஆற்றை சுத்தப்படுத்த வேண்டும் என்றும் எண்ணூர் பகுதியை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
கொசஸ்தலை ஆறு இங்கதான் முடியுது. இதையே சுத்தம் பண்ணி ஆழப்படுத்தியிருந்தாலே வெள்ளமே வந்திருக்காது. வெள்ளமே அப்படியே போயிட்டு இருக்கும், கடலுக்கே போயிட்டு இருக்கும். அதே மாதிரி அடையாறு ஆறு சுத்தம் பண்ணாலும் கடலுக்கு போயிடும். கூவமாறு அதையும் நம்ம சுத்தம் பண்ணியிருந்தாலும் அதுவும் கடலுக்கு போயிட்டு இருக்கோம். எதையுமே சுத்தம் பண்ணாம எப்ப மழை பெய்தோ அன்னைக்கு மட்டும் ஒரு நிவாரணம் கொடுத்துட்டு போட்டை விட்டுட்டு அப்புறம் ஹெலிகாப்டர்ல பொட்டலத்தை போட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருந்தா அப்ப என்ன நம்ம நிர்வாகம் இங்க நடக்குது? இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வெட்லேண்ட், அதாவது ப்ரொடெக்டட் வெட்லேண்ட்ஸா அறிவிச்சாதான் இந்த பகுதியில ஆக்கிரமிப்புகளோ இன்னும் அதிகமான இன்னும் வேற ஏதாவது புது விஷயங்களோ நடக்காம இந்த இடத்த பாதுகாக்க முடியும். அப்படி பாதுகாத்தாதான் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். இல்லைன்னா அவங்க மீன் பிடிக்கலாம் போக முடியாது. எண்ணெய் கசிவுல போட்டை எடுத்துட்டு எப்படி போவாங்க? போகவே முடியாது. போட்டை எடுத்துட்டு நீங்க போனாதானே மீனை பிடிக்க முடியும். போட்டை எடுத்துட்டு போக முடியாது. எண்ணெயில எப்படி வண்டி ஓட்டிட்டு போவீங்க? போகவே முடியாது. அப்படி இருக்கும்பொழுது இவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்காம இருக்கணும்னா இதை ப்ரொடெக்டட் வெட்லேண்டா அறிவிச்சு சுத்தம் பண்றதுக்கு ஒரு இயந்திரம் கூட இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு வலியுறுத்துறதுக்கு தான் நாங்க இன்னைக்கு பசுமை தாயகம் சார்பா வந்திருக்கோம்.
இந்த நிகழ்வின் போது பசுமை தாயகம் செயலாளர் அருள், இணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், துணைச் செயலாளர் பொன்மலை, மாவட்ட செயலாளர் சிவபிரகாசம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் உடன் இருந்தனர்.